அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் மூன்று பகுதியாக இருக்குது. தமிழ் பொது தமிழானது மூன்று பகுதியாக இருக்குது. ஒன்று பகுதி ஆ அப்படிங்கிறது இலக்கணம், பகுதி ஆ அப்படிங்கிறது செய்யுள், பகுதி இ அப்படிங்கிறது உரைநடை. நாம் இப்போது இலக்கணத்தில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த இலக்கணத்தில் சிலபஸ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா 1, 2 அதாவது பொருத்துதல், தொடர்பு அறிதல், பிரித்து எழுதுதல், எதிர்ச்சொல், பொருந்தாத சொல்லை கண்டறிதல், பிழை திருத்தம், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண் அறிதல், ஒலி வேறுபாடு, ஓரெழுத்து ஒரு மொழி, வேர் சொல்லை தேர்வு செய்தல், அடுத்தது வேர் சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர் ஆகியவற்றை கடந்த காணொலிகளில் பார்த்து தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். தேவைப்படும் தேர்வர்கள் பார்த்து பயன்பெறவும். இப்போ இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது 12வதாக உள்ள சொற்களை அகரவரிசையில் எழுதுதல் தான் இன்றைய காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் நம்முடைய சேனலில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகளை தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த தமிழ் பாடக்குறிப்புகளானது TNPSC தேர்வுகளுக்கு மட்டுமில்லாமல் இனி வரக்கூடிய அனைத்து தேர்வுகளுக்கும் அது பொருந்தக்கூடியது என்பதால் அதை நம்ம அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். எது எதுக்கு அப்படின்னா டெட்டுக்கும் தேவைப்படுது. டெட்டு வந்து விரைவில் பேப்பர் 1 பேப்பர் 2 நோட்டிஃபிகேஷன் வர இருக்குது. சமீபத்தில் வந்து டிஆர்பியால் வந்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் போஸ்டிங்கும் கால்ஃபர் பண்ணிட்டாங்க. அதுலேயும் வந்து தமிழுக்கான 30 வினாக்கள் வந்து 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து தான் வர இருக்குது. அதுக்கும் தேவைப்படும். தமிழ் எலிஜிபிலிட்டி, எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் நம்ம தமிழ் தகுதி தேர்வு கட்டாயம்ங்கிறதால அதுக்கு ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்கு தமிழ் தேவைப்படுங்கிறதால அதுக்கும் தேவைப்படும். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு ஆணையம் என அழைக்கப்படும் TNUSRB அந்த தேர்வுக்கும் தேவைப்படுது. அதனால அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கும் பங்கேற்கும் நண்பர்கள் நம்முடைய சேனல்ல தனி பிளேலிஸ்ட் வச்சிருக்கோம், அதை பார்த்து பயன்பெறவும். வாங்க இன்றைய காணொலிக்கு போகலாம். இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது பகுதியா இலக்கணத்தில் அகர வரிசையில் எழுதுதல் அப்படிங்கிற தலைப்பில் தான் இன்றைய கிளாஸ் இருக்குது. அந்த அகரவரிசையில் எழுதுதல் அப்படிங்கிறதுக்கு முக்கியமாக நம்ம வந்து தமிழ் அரிச்சுவடி வந்து கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். நாம் என்னதான் படிச்சிருந்தாலும் இப்போ ஒன்ஸ் நீங்கள் அந்த ஆக்காஞ்சம் எழுதி பாருங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 80% பேரால வந்து எழுத தெரியாது, எழுத மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்ம மறந்துருப்போம். மறதி என்பது நமக்கே உரியது, அதனால மறந்துருப்போம். அதுக்காக ஒன்ஸ் ரீகால் பண்ணிக்கோங்க. ஆக்காஞ்சா, உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நம்ம போனோம் அப்படின்னா, இது தெரிஞ்சிட்டு அப்படின்னா இதுல இருந்து 1 முதல் 3 வினாக்கள் வந்து TNPSC group 4ஆ இருந்தாலும் 2ஆ இருந்தாலும் கேட்குறாங்க. அப்போ முதல்ல தமிழ் எழுத்துக்களை பற்றி தெரியணும். உயிர் எழுத்துக்கள் 12. அது என்னென்ன அப்படின்னா அ, ஆ, இ, ஈ, உ, உ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ இதுதான் வந்து உயிரெழுத்துக்கள். மொத்தம் 12. ஆயுத எழுத்து 1, அது வந்து அக்கு அப்படின்னு சொல்லுவோம், இது ஆயுத எழுத்து. அடுத்ததாக மெய் எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சி, இட்டு, இன்னு, இத், இப், இந், இப், இம், இ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன் இது எல்லாமே மெய் எழுத்துக்கள் 18. அடுத்ததாக உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் 12, 18 ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா 216 உயிர்மெய் எழுத்துக்கள் கிடைக்கும். ஆக மொத்தம் தமிழில் உள்ள எழுத்துக்கள் 247. இந்த அரிச்சுவடியில நமக்கு எப்படி வந்து வினாக்கள் வரும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். என்ன அப்படின்னா 3 வினாக்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் அதிகபட்சமாக. அந்த 3 வினாக்களில் ஒன்று அல்லது 2 வினா எளிமையா இருக்கும், ஒரு வினா கொஞ்சம் கடினமானதாக இருக்கும். அது எப்படி கடினமானது, அது எப்படி சால்வ் பண்ணலாம், எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நாம் படிக்கிற முறையில படித்தோம் அப்படின்னா அதை நாம் எளிமையாகவே அதை சால்வ் பண்ண முடியும். அப்போ முதல் டைப், ஃபர்ஸ்ட் டைப் எப்படி சொல்லலாம் அப்படின்னா வெறும் உயிரெழுத்துக்கள் மட்டும் கொடுத்துருப்பாங்க. உயிரெழுத்துக்கள் என்பது இங்கே கொடுக்கக்குள்ள இந்த ஆவிலிருந்து அவ் வரைக்கும் இதை மட்டும் கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம பார்த்த உடனே இதை ஒரு அகர வரிசையில் எழுதிவிட முடியும். ஆ முதலில் ஆ, இரண்டாவதாக இ, மூன்றாவதாக இ, நான்காவதாக அப்படிங்கிற ஒரு வரிசையில் எழுதி கொள்ள முடியும். சரிங்க. அடுத்ததாக இரண்டாவதாக எப்படி வரலாம் அப்படின்னா உயிர்மெய் எழுத்திலிருந்து வரும். இரண்டாவதாக இருக்கக்கூடியது கா வரிசையில கொடுத்துருவாங்க. கா கா கி கி. இன்னும் எளிமையா சொல்லணும் அப்படின்னா இடமிருந்து வலமாக கொடுத்து விடுவார்கள். முதல் மெத்தடு மேல சொல்லிட்டோம். இரண்டாவது மெத்தடு கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைகள் கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ இந்த வரிசையில் கொடுத்திருந்தாலும் நாம எளிமையாக எழுதிவிட முடியும். மூன்றாவதாக ஒரு மெத்தடு இருக்கு. அது என்ன அப்படின்னா இப்ப நம்ம இடமிருந்து வலம் சொன்னது போல மேலிருந்து கீழ் கொடுத்துருவாங்க. காவில் ஒரு வார்த்தை, சாவில் ஒரு வார்த்தை, நாவில் ஒரு வார்த்தை, இப்படி வந்து மேலிருந்து கீழாக வார்த்தைகளை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதையும் நம்ம எழுதிவிட முடியும். இது மூன்றாவது முறை. நான்காவதா எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா உயிரெழுத்தும் கொடுத்துருவாங்க, உயிர்மெய் எழுத்தையும் கொடுத்துருவாங்க. அப்படி இருக்கும்பொழுது எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னா நம்முடைய டேபிள் இருக்குங்களா, இந்த டேபிள வந்து பாருங்க, இடமிருந்து வலம் போயிட்டு முதலில் உயிரெழுத்துக்கள் உள்ளதை எல்லாம் முடிச்சிடணும். அதன் பிறகு உயிர்மெய் எழுத்துக்கு வரணும். அப்படி வரும் ஒவ்வொன்றா இடமிருந்து வலமாக மேலிருந்து இந்த மெத்தடில் வரும். இது ஒரு மெத்தடு. அடுத்ததாக இன்னொரு கொஸ்டின் எப்படி இருக்குன்னா அப்படியே முடியாம இங்க பாருங்க இந்த செயின் ரூல்ல போகும். அப்படி முடிச்சுட்டு அடுத்ததும் இங்க வருவோம். இங்க கடைசி வரைக்குமே இந்த வார்த்தை சென்று கொண்டே இருக்கும். அப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். கவனத்தில் கொள்ள வேண்டியவை முதலில் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இதை நம்ம திரும்ப பறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நேராக நம்ம வினாவுக்கே போயிடலாம். பாருங்க, முதல் எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எடுத்துக்காட்டு 1, கொடுத்துருக்கிற வார்த்தைகள் நம்ம சொன்னது போல அனைத்தும் உயிர் எழுத்துக்களாக இருந்துச்சுன்னா இதில் நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிருவோம்னு சொன்னோம். கொடுத்துருக்கிற வார்த்தைகள் முதல்ல பார்க்குறோம். அனைத்து வார்த்தைகளும் உயிர் எழுத்துல இருக்கும். அப்போ உயிர் எழுத்துல முதல்ல எது ஆரம்பிக்கும்? அம்மா, ஆ ஃபர்ஸ்ட்டு. அடுத்ததாக ஆதி, அ ஆ இ இருக்குதான்னு பார்க்கும். இல்லை அப்படின்னா விட்டுருவோம். இ இ உ இருக்கு, உரல். ஐ ஐயா ஒற்றுமை. இதை முதல் வினா எளிமையாக இருக்கும். அப்போ 3 வினாவில் இது போன்ற ஒரு வினா எளிமையானதாக இருக்கும். அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கோம் நம்மளுடைய அகாடமி சார்பாக. கடந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 வந்து கிட்டத்தட்ட 20 லட்சம் தேர்வர்கள் எழுதினாங்க. இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 25 லட்சம் தேர்வர்களாவது எழுதுவாங்க. அப்போ தமிழ் தகுதி தேர்வு, தமிழ் வினாக்கள் 100 வினாக்கள் ஆனது எப்பவுமே வந்து எளிமையாகவே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. எளிமை மீன்ஸ் டெக்ஸ்ட் புக்லேருந்து டைரக்ட் கொஷினாக தான் கேட்குறாங்க. இப்போ நம்ம வேண்டுகோள் வச்சது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 5 வருஷமா 10 வருஷமா டிஎன்பிஎஸ்சி படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க புத்தகத்தை அப்படியே மனப்பாடம் பண்ணி கொஷினை கேட்கறதுக்கு முன்னாடி ஆன்சர் பண்ற லெவல்ல இருக்கிறாங்க. பட் அதை அவங்க புத்தகத்தை படித்து மனப்பாடம் பண்ற மெமரி பவர் உள்ளவங்க அப்ளிகேஷன் ஓரியன்டாக கொஷினை கேளுங்க. அதாவது மனப்பாடம் பண்ணி அதை அப்ளை பண்ண தெரியணும். மனப்பாடம் பண்றது எல்லாருக்கும் அந்த திறமை இருக்காது, அது ஒரு திறமை தான். இருந்தாலும் அது வந்து பயனற்ற ஒரு திறமை. அது மனப்பாடம் பண்றது புரிஞ்சிக்காமே நிறைய பேர் மனப்பாடம் பண்றாங்கல்ல. அதனால என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஒரு வினா கேட்குறாங்க அப்படின்னா அதை அப்ளிகேஷன் ஓரியன்டாக பயன்படுத்துகிற விதமாக கேளுங்க, நேரடி வினாக்கள் வந்து அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது ஏற்றுக்கொள்ளுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நம்ம சைட்லேருந்து சொல்ல வேண்டிய ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம். அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதனால வந்து வினாவை பொறுத்த வரைக்கும் மனப்பாடம் செய்பவர்கள் மனப்பாடம் செஞ்சு தான் படிப்பாங்க. நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ண பாருங்க. அடுத்ததாக இரண்டாவது வினா பார்க்குறோம். உரல், இலை, ஆடு, ஏணி, ஒட்டகம், காவல். அப்போ இங்கே இருக்கக்கூடிய வார்த்தைகள்ல எல்லாமே என்ன இருக்கு பாருங்க, இதை தவிர எல்லாமே உயிர் எழுத்து வந்திருக்கும். ஒன்று மட்டும் உயிர்மெய் எழுத்தாக வந்திருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், உயிர் எழுத்தை முதல்ல அடுக்கிட்டு அதன் பிறகு சொன்னோம்ல இந்த ஆர்டரில் வரணும். டேபிளில் வந்து மேலிருந்து கீழாக கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கணும். அப்போ முதல் வரிசை முதல் ரோவில் இருக்கக்கூடியதுன்னா உயிர் எழுத்து. அதில் வரக்கூடியது என்ன, முதலில் அம்மா. அம்மாவை முதல்ல எழுதுங்க. சரி, ரெண்டாவது இது ஆடு முதல்ல இருக்கும், இலை அடுத்ததாக இருக்கும், உரல் அடுத்தது இருக்கும், ஏணி அடுத்தது இருக்கும், ஒட்டகம் அடுத்தது இருக்கும். உயிர் எழுத்து முடிஞ்சதுக்கு பிறகுதான் நம்ம எங்கே வருவோம்? உயிர்மெய் எழுத்துக்கு வருவோம். அப்போ காவல் அடுத்தது. இன்னும் வார்த்தைகள் இருந்துச்சுன்னா அதை அடுத்தடுத்து அடுக்குவோம். அப்போ இரண்டாவது வினாக்கான விடை இதுதான். மூன்றாவது வினாவும் எளிமையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மூன்றாவது வினா அப்படின்னா ஏதாவது ஒரு மெய் எழுத்துடைய உயிர்மெய் எழுத்துடைய வரிசை அப்படியே இருக்கும். இப்போ ஆ இ ஈன்னு சொன்னது போல இப்போ இங்க கொடுத்துருக்கிற வினாவை பார்த்தோம் அப்படின்னா நானா நீ நீ நூ நூ வரிசை இடமிருந்து வலமாக ஒரே வரிசையில் இருக்கும். இப்போ முதல்ல என்ன பண்ணுவோம்? முதல்ல நா, இதுதான் முதல் ஒன்று. நா நா இருக்குதுங்களா, இது இரண்டாவதாக. அடுத்தது நீ, இது மூன்றாவதாக. நீ நீ நீக்கம். அடுத்தது நு நுரை நூல், இந்த வரிசையில் எழுதுவோம். இதுவும் எளிமையான வினாதான். அடுத்தது நான்காவதாக இதுவும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வரிசை தான். பா அப்படிங்கிறப்போ முந்தின வினா வந்து நா வரிசையில் பார்த்தோம், இப்போ பா வரிசையில் பார்க்குறோம். இதுல எளிமையான வினான்னு சொல்றது எப்படின்னு சொல்றோம், இது கடினமான, இதுதான் ரொம்ப கடினமான வினா. எளிமையான வினான்னு சொல்றதை விட இது கடினமான வினா. எப்படி சொல்றோம்னா அனைத்து வார்த்தைகளிலும் முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கும், ஒரே மாதிரியா இருக்கும். முதல் வார்த்தைகள் சமமாக வரும்பொழுது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா இரண்டாவது வார்த்தையை கம்பேர் பண்ணணும். இரண்டாவது வார்த்தையில இரண்டாவது லெட்டர்ஸ் எழுத்தை கம்பேர் பண்ணணும். சில வார்த்தைகளில் இரண்டாவது எழுத்தும் ஒன்றி வரும், ஒரே மாதிரியா வரும். அப்படி வரும்பொழுது அப்போ மூணாவது வார்த்தையை நம்ம கம்பேர் பண்ணணும். இதுதான் அந்த கடினமான வினான்னு சொல்றது. இப்போ கொடுத்திருக்கிறது எல்லாமே பாவரிசையில் இருந்தாலும் அனைத்து வார்த்தைகளிலும் நெடில் பா அப்படிங்கிறது வந்திருக்கு, காமனா வந்துருச்சு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? முதல் எழுத்தை விட்டுட்டு இரண்டாவது எழுத்தை ஒவ்வொன்றா கம்பேர் பண்ணுறோம். அப்போ நம்ம இங்க என்ன பண்ணணும்? ஆக்காஞ்சா வரிசையை ஃபாலோ பண்றோம். பாவுக்கு பிறகு என்னென்ன வார்த்தைகள் இருக்குன்னு பாருங்க. கா ஞா சா அந்த வரிசையில கா ஞா சா ஞா டா நா தா நா பா மா யா ரா இப்படி படிச்சுக்கிட்டே வரும்பொழுது எது முதல்ல வருது அப்படின்னு பார்ப்போம். இந்த வார்த்தைகள்ல சிங்கிள் ஓரெழுத்து வார்த்தைகள் வந்திருக்கிறதால இதுதான் கண்டிப்பா வரும். பாரதி அப்படிங்கிறது முதலில் வந்துவிடும், முதல் எழுத்து வந்துருச்சு. இரண்டாவதாக வரக்கூடிய எழுத்தை நம்ம பார்க்கும்போது பாவுல ரா தான் வரும். இப்போ சொன்னோம்ல, இரண்டாவது எழுத்தும் சமமாக வந்துச்சுன்னா மூன்றாவது எழுத்தை தான் நம்ம கம்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த இரண்டு வார்த்தைகளில் ஆர் அப்படிங்கிறது ரா அப்படிங்கிறது வந்து இரண்டாவது சமமாக வந்திருக்குது. அப்போ மூன்றாவதாக உள்ள வார்த்தையை பார்க்கும்பொழுது எது? தா காஞா சாஞா அந்த வரிசை சொல்லும் பொழுது தா தான் முதல்ல வரும். அப்போ இரண்டாவதாக வரக்கூடிய வார்த்தை பாரதி, மூன்றாவதாக வரக்கூடிய வார்த்தை பாரம். முடிஞ்சிச்சு. இப்போ ரா வரிசையும் முடிஞ்சிச்சு. ரா லா, ராவுக்கு அடுத்தது தான் லா வரும். அந்த லா வரிசையில் வேற எதுவும் போட்டி இல்லை.
போட்டி இல்லைங்கிறதா இந்த லாவே வந்துடும். லாவுக்கு அடுத்தது என்ன வரும்? லா, ரா, நா இது வரும். கடைசியாக இந்த நா, நாவு, நானா, நீ நீ, நூ நூ, நை. அது உள்ள நா வரிசை வந்தாலே அதில் போட்டின்னு வரும்போது தான் நம்ம மற்ற இதை கம்பேர் பண்ணுவோம். அப்போ நா வரிசையில் எதுவும் வரலங்கிறதால அதை கடைசியாக இந்த வார்த்தையை எழுதி விடுவோம். இது போன்ற நிறைய வினாக்கள் வந்து கடினமாக வினாக்கள் வருது. மூன்றாவதாக பார்க்குறோம். தருப்பை, தந்தை, தமிழ், தகழி, தந்தை, தகடு, தடாகம் அப்படிங்கிற வார்த்தை. இதுவும் கடினமான வினா வரிசையில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். இது என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அனைத்து வார்த்தைகளிலும் முதல் எழுத்து பொதுவாக வந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா இரண்டாவது எழுத்தை கம்பேர் பண்ணுவோம். இரண்டாவது எழுத்தை கம்பேர் பண்ணும்போது எது வருது அப்படின்னா காஞ்சாச்சா சொல்கிறோம். காஞ்சாச்சா சொல்லும்போது பாருங்க, இதில் கா இருக்குதான்னு முதல்ல பார்க்குறோம். எங்கேயாவது எங்கே இருக்கு பாருங்க, கா தான் முதலில் வரும். இரண்டாவதாக உள்ள எழுத்து கா, அதனால் எழுத்திடுறோம். அடுத்தது கா. திரும்பவும் இன்னொன்று என்னன்னா, ரெண்டு எழுத்துல வந்து நமக்கு வந்து கா வந்து முன்னாடி வந்திருக்கும். இங்கே வந்திருக்குல்ல தகடு தகழி அப்படிங்கும்பொழுது மூன்றாவது எழுத்தை கம்பேர் பண்ணணும். இது ரெண்டையும் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு தான் மூன்றாவது எழுத்தை கம்பேர் பண்ணுவோம். அப்படி கம்பேர் பண்ணும்பொழுது என்ன வரும் அப்படின்னா, கா ஞா சா ஞா டா டா வரிசையில் தான் இந்த டூ வரும். அப்போது தகடு தான் முதல்ல வரும். நான் முன்னாடி தகழி தப்பாக சொல்லிட்டேன். தகடு ஏன் அப்படின்னா இங்கே ழி அப்படிங்கிறது கடைசியாக தான் வரும். கடைசிக்கு முந்தின எழுத்து தான் ழா வரிசை. ஆனால் முன்னாடியே வரக்கூடியது இந்த டா வரிசை. இப்போ டா டா டி டி டூ டூ வரும்பொழுது இந்த டூ அப்படிங்கிறது முதலிலே வந்துடும். அப்போ தகடு என்பது முதலில் வரும், இந்த தகழி என்பது இரண்டாவதாக வந்துடும். அப்போ இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணிடுங்க. அடுத்தது பார்க்கும்பொழுது கா முடிஞ்சிருச்சா? கா ஞா சா ஞா டா, டா வரிசை தான் வந்திருக்கு. டா இருக்குதான்னு பார்க்குறோம். இங்கே வருங்க தடாகம் டா. அடுத்ததா நா தா நா, நா வரிசை தான் வந்திருக்கு. நா தந்தை நா. அதன் பிறகுதான் தா நா பா மா, மா மா மீ மீ அதில் தான் வரும். அப்போ தமிழ் அப்படிங்கிறது வரும். மா வந்ததுக்கு பிறகுதான் அடுத்தது மா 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 வரிசை என்ன? தா நா பா மா யா ரா ரா, ரா வரிசையில் தான் இந்த ரு தருப்பை இருக்குல்ல, ரா ரா ரூ ரு அப்படிங்கிறது தருப்பையில் வரக்கூடியது. இப்போ ஐந்தாவது வினாக்கான விடை இது. அடுத்ததாக ஆறாவது வினா வந்து ஏற்கனவே சொன்னது போல உயிரெழுத்துக்கள் வந்திருந்தாலும் உயிரெழுத்துல போட்டி வந்துச்சுன்னா இரண்டாவது எழுத்தை கம்பேர் பண்ணுவோம் அப்படின்ட்டு எல்லாமே உயிரெழுத்து தான். முதல்ல அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ, குறில் ஏ இல்லை, ரெண்டுமே நெடில் ஏ தான் வந்திருக்கு. அப்போ ரெண்டாவது எழுத்தை கம்பேர் பண்ணுவோம். ரெண்டாவது எழுத்துல என்ன வந்திருக்கு? இங்கே கா, இங்கே கா. அப்போ இது இந்த கா தான் ஃபர்ஸ்ட் வரணும், ஏகலைவர். இரண்டாவதாக ஏகாதேசி. ஏ ஏ ஐ ஒன்று தான் வந்து, ஐலேயே ரெண்டு வந்திருக்கு பாருங்க. ஐ ரெண்டு வந்ததால இரண்டாவது எழுத்தை பார்க்குறோம். அப்போது ஐ இக்கு தான் வந்துடும் மூணாவதா இக்கு, அப்புறம் ஐந்து. ஒருமை அப்படிங்கிறது போட்டி இல்லை, டைரெக்டாக எழுதிடுறோம். அடுத்தது ஏழாவது வினா, அந்தணர், ஆக்கம், உணவு, ஆடவர், இசை, இலக்குமி, உணவு. இதில் போட்டிக்கு வேலை இல்லை, எல்லாமே உயிரெழுத்து தான். உயிரெழுத்துல இரண்டாவது வார்த்தைகளும் ஒரு சில வார்த்தைகள் வந்திருக்கு. அப்போ முதல்ல குறில் ஆ வந்திருக்கா பார்க்குறோம், வந்திருக்கு அந்தணர். அடுத்தது நெடில் ஆ அப்படிங்கிறது ரெண்டு இடத்துல வந்திருக்கு. ஆ இக்கு, அதாவது கா வரிசை டா வரிசை. இதில் இது கா வரிசை தான் முதலில் வரும், அப்போ ஆக்கம். டா வரிசை அடுத்ததாக வரும் ஆடவர். அப்புறம் ஆ ஆ இ இசை, ஈ இல்லை உ அப்படிங்கிறது வந்திருக்கு. உ வந்து பாருங்க, உ வரிசை, உ வந்து ரெண்டு டைம் வந்திருக்கு, உ ஒன்று தான். அப்போ உ அப்படி சரி. அதுக்கு முன்னாடி ஆ இசை வந்துச்சா, இசைக்கு அடுத்தது என்ன இருக்கு? இலக்குமிங்கிற ஈலே வந்திருக்கு, இலக்குமி. அதன் பிறகுதான் உணவு. எட்டாவது வினா, உயிர், உபாயம், உதயம், உடுக்கை, உண்மை, உபகாரம் அப்படிங்கிறது எல்லாமே உ அப்படிங்கிற வரிசை காமனாக வந்திருக்குது. இரண்டாவது எழுத்தை கம்பேர் பண்ணுறோம். இரண்டாவது வரிசையை கம்பேர் பண்ணும்போது கா ஞா சா ஞா டா, டா வரிசையில் பார்த்தோம் அப்படின்னா டா டா டூ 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 வந்துருச்சு, உடுக்கை. டா வரிசை வந்துருச்சா, டா. அடுத்ததான் நா, டாவுக்கு அடுத்தது என்ன வரும்? நா வரிசை. நாவில் தான் என்ன வரும், உண்மை. நா நா தா, அடுத்தது தா வரணும், தா வந்திருக்கா, வந்திருக்கு, உதயம். இரண்டாவது எழுத்து தா. அடுத்ததா நா வரல, பா வந்திருக்கு, உபாயம். சரி, உபாயத்துக்கு முன்னாடி ரெண்டு வார்த்தைகள் வந்திருக்கு, உபாயம் உதயம் அப்படிங்கிறது. சரி, உபகாரமும் வந்திருக்கு, ஊ உள்ள வந்திருக்கு. உண்மை போட்டுட்டோம், உதயம் போட்டுட்டோம். உபகாரம், உபகாரம் அப்படிங்கிறது பா தான் முதல்ல வரும். அடுத்ததா பாவுக்கு அடுத்தது தான் நெடில் பா, அது என்னது? உபாயம் வந்துடும். அடுத்ததாக உயிர். ஒன்பதாவது வினா, இது வந்து எளிமையானதா? ஆமாம், ஒரு வார்த்தை வந்து காவரிசையிலிருந்து மாறுபட்டு வந்திருக்கும். அப்போ முதல்ல கா கா கு கு, இது எந்த வரிசையில் வந்திருக்கும் அப்படின்னா மேலிருந்து வரக்கூடிய வரிசையில் வந்திருக்கும்.
இதில் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது, இது கொஞ்சம் கவனிங்க. என்ன அப்படின்னா கா கா கு கு வரிசை மேலிருந்து இடமிருந்து வலமாக போகும்பொழுது முதலில் காந்தம் அப்படிங்கிறது தான் வரும். ஏன் அப்படின்னா கா அப்படிங்கிறது தான் முதல்ல வரணும். இது முதலில் வர வேண்டிய வார்த்தை. கா கா இல்லை. அடுத்ததாக கு குறில் வந்திருக்கு குளம். அடுத்ததாக கூகை, கு கு கே நெடில் வந்திருக்கு கே, கேடகம் கே. கோ குறில் இல்லை, கோ நெடில் வந்திருக்கு கோழி. இது எல்லாமே கா வரிசையில் வந்தது. அடுத்ததாக வந்தது தான் வெளியேறு அப்படிங்கிறது மற்றொரு வரிசை. அதாவது காவுக்கு தொடர்பு இல்லாதது, ஒரு வார்த்தை தான் வந்திருக்குது. அப்போ இதை தனியாக வரும். வெளியேறு அப்படிங்கிறது கடைசியாக வரக்கூடிய வார்த்தை. பத்தாவதாக கணிதம், கூம்பு, கட்டு, கரடி, கலவை, காடு அப்படிங்கிற வார்த்தைகள் கொடுத்துருக்குறாங்க. முதல் எழுத்து எல்லாத்துக்குமே கா அப்படிங்கிறது பொதுவாக இருக்குது. அது இல்லாமல் எல்லாமே குறில் கா, இது மட்டும் நெடில் கா. அப்போது நெடில் கா கடைசியாக வந்துடும். இது போல் ஒரு சில வார்த்தைகள் நம்ம ஒரு கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மற்றதை நம்ம கம்பேர் பண்ண வேண்டியதில்லை. இதை மற்றதை நீங்கள் கம்பேர் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரே ஒரு வார்த்தை இந்த காடு கடைசியாக இருந்தால் நம்ம ஆன்சர் எழுதிட்டு போயிடலாம். ஏன் அப்படின்னா எல்லாமே குறில், அது வந்ததுக்கு பிறகு நெடில் உள்ள கா ஒன்று தான். அது கடைசியாக ஆப்ஷனில் வந்துச்சுன்னா அந்த ஆப்ஷனை நம்ம டிக் பண்ணிட்டு போயிடலாம். இல்லை எல்லாத்துலேயுமே கா கடைசியாக வந்துருச்சுன்னா தான் நம்ம ஒன்று ஒன்றா செக் பண்ணுவோம். அடுத்தது கா பொதுவாக வந்ததால் ஆ கா கா ஞா சா சொல்லி பார்க்குறோம். கா ஞா சா ஞா டா, டா வந்திருக்குது. டா அப்படின்னா என்ன சொல்கிறோம்? டா வரிசையில் இட்டு இருக்குங்களா? டா வரிசையில் இட்டு கட்டு வந்துடும் டா. அடுத்ததாக நா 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 நீ கணிதம். அடுத்தது நா தா நா பா மா, மா வரிசை வந்திருக்கு. கம்பு, கூம்பு, கம்பு வார்த்தை கரெக்ட் பண்ணிக்கோங்க. கம்பு. அடுத்ததாக மாவுக்கு அடுத்தது மா யா ரா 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 வந்திருக்கு. ரா என்ன கரடி. ராவுக்கு அடுத்தது லா, லா அப்படிங்கிறது கலவை. கடைசியாக காடு. அப்போ இந்த வினாவுக்கான விடை. அடுத்தது பசு, பகடு, நெய், நேர்மை, நொச்சி, நோய், பகடு, பசு அப்படிங்கிற வார்த்தைகள் கொடுத்துருக்குறாங்க. இது நம்ம பார்க்கும்போது நானா, அதாவது இடமிருந்து வலம் போகும்போது நாவுக்கு அடுத்தது தான் என்ன வரும்? பா வரும். நா நா, சரிங்களா? நாவுக்கு அடுத்தது தான் பா வரும். அப்போ நா வரிசை முதல்ல முடிச்சதுக்கு பிறகு பா வரிசைக்கு வருவோம். இப்போ நா அப்படிங்கும்போது நா நா, நீ நீ, நே வரிசை வரும்போது நெய், நே குறில், நே நேர்மை, நே நே, நோ நொச்சி, நோ நோய், நோ வந்துருச்சு. அப்போ அடுத்ததாக வரும்பொழுது ரெண்டு வார்த்தைகள் இருக்கு. என்னென்ன அப்படின்னா பகடு, பசு அப்படின்னு ரெண்டுமே பாவில் வர்றதால ரெண்டாவது எழுத்தை கம்பேர் பண்றோம். இதுல வந்து ரெண்டாவது எழுத்து பார்க்கும்போது பகடு, கா தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ பகடு ஃபர்ஸ்ட், பசு செகண்டு. அப்போ இதற்கான விடை. கடைசியாக சூரியன், சிநேகம், சீதை, சாட்சி, சந்தி, சுமை அப்படிங்கிற வார்த்தையை கொடுத்துருக்காங்க. இதில் என்னன்னா ஈஸியானதா? ஆமாம். சா சா சி சி சு சு சே சே சை சோ சோ சௌ வரிசை பார்க்கும்போது சா ஒரே ஒரு வார்த்தை வந்திருக்கு. அதோடைய நெடில் சாட்சி, சி வந்திருக்கு சிநேகம், சியோடைய நெடில் சீதை, சு அப்படிங்கிறது சுமை, சு சூரியன். இது எளிமையான வினா. இது போன்ற வினாக்கள் நிறைய நம்ம அடுத்தடுத்த ரிவிஷனில் வரும்போது இல்லை டெஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போ நம்ம கம்மியாக தான் பார்க்குறோம். இன்னும் நம்ம கவர் பண்ண வேண்டிய சிலபஸ் எவ்வளோ இருக்குது. அதனால் அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.